ஓ, காலத்தே மொட்டை மாடியில் இருந்து பேப்பர் படிச்சதே ஒரு சுகந்தேன். சரி, என்னையும் பேப்பரில் விசேஷம் என்ன உண்டான்னு பார்ப்போம். கொட்டடிச்ச சவுண்டும் கேட்குது, எந்த கோயில் திருவிழான்னு தெரியல. ம். ம்.
சென்டர் மீடியானில் மோதிய அரசு பஸ், அடுத்தடுத்து மோதிய லாரி, கார், பாரதிபுரம் மேம்பாலம் அருகே பரபரப்பு. ஓ my God! குழித்துறையில் தொண்ணூற்றி ஒன்பதாவது வாவுபலி பொருட்காட்சி நேற்று முன்தினம் தொடங்கியது.
ஓ, வாவரோட தொடங்கிச்சா? அப்ப என்ன போக வேண்டியதான்.
இங்கே கவிதா இப்படியாகும் வாவலியோட தொடங்கியிருக்கான், பேப்பரில் பார்த்தேன்.
ஓ ம்
நைட் நம்ம நேரத்தை ரெடியாகி நம்ம வாவலியோட போயிட்டு வரோம், சரியா?
ஓ சரி.
நேரமும் இருட்ட போகுது. வயிட்டு வாலடை போகணுன்னு சொன்னேன், ஒரு அணக்கம் இல்லை. என்ன செய்யானும் தெரியல. ஒருவேளை உறங்குதாளோ, போய் பார்ப்போம் என்னான்னு. என்னத்த சோ பியூட்டிஃபுல்னு பாட்டு சவுண்ட் கேட்குது, ரீல்ஸ் போட்டுன்னு இருக்காளோ?
டேய், நீ ரெடியா இல்லையா? வயிட்டு வாலிட பண்ணிருந்தா யாரும் இருக்குதா?
நான் ரெடி ஆகலாம் நான் ரெடி ஆகலாம், நீங்கள் போங்க, நான் ரெடி ஆகிட்டு வரேன்.
ஆ ஓடியா.
இவ்வளோ எங்கேயும் போகணும் செல்லும்போது தான் சீரியலில் முங்கி இருப்பாளுவா. என்னத்தை செய்யாளோ என்னவோ.
டேய் ஜாரே, உனக்கு உண்மையிட்ட வாழடை பக்கம் ரெடியாக வச்சேன். நீ உன்னையும் ரெடியாக்காத, நீ என்ன இங்கே கரண்ட் கிடக்கு பார்த்து வேற அவளை எப்படி சிண்டா?
இவருக்கு வேற வேலையும் ஜோலியும் இல்லை.
ஓ
அம்மா ரெடி ஆனே, அப்பா கேட்க இருந்துச்சு.
என்ன மோனே?
ரெடி ஆகலையா? அப்பா ரெடி ஆகலையே.
என் மக்களை மறந்தேன் கேட்டேன், அப்பா வாலி கடைக்கு போகணும்னு சொல்லிச்சு. நீ ரெடி ஆகு, நான் ரெடி ஆகிட்டு வரேன், சரியா? இவர் இன்னும் ரெடி ஆகலையா? என்னங்க
ஏன் உனக்கு
என்ன ரெடி ஆக சொல்லிட்டு நீங்க ரெடி ஆகாம இருக்கீங்க?
இந்த பாரு, பொண்ணுங்க ரெடியாக அஞ்சு நாள் ஆகும், பையனுக்கெல்லாம் அப்படி இல்லை, அஞ்சு நிமிஷம் மாதிரி. இப்போ ரெடியான அப்படிதான். இப்போ வா
போய் ரெடி ஆகிட்டு வாங்க சீக்கிரம். டைம் ஆச்சு, இவரை வேற காணலே. இவர் சமயத்துக்கு ரெடி ஆக மாட்டாரு. மனுஷனை போட்டு கல்யாணம் ஆக்கிட்டு இருக்கு.
அப்பா ரெடி ஆயிடுச்சு.
நான் ரெடி தான், உனக்கு ஒப்பம் தான் ரெடி ஆகாம இருக்கா. இப்போ என்னென்னு பாரு போ.
அப்பா வரணுமா?
போமாங்க.
இவ்வளோ நேரம் ரூம்ல என்ன பண்ணிட்டு இருந்தீரு? சிரத்துட்டா இருந்தீரு?
இல்லை, நம்ம கொஞ்சம் நீட்டாக ரெடியாக தானே ஒரு அஞ்சாறு பொண்ணாக நம்ம பார்க்கணும். சரி, ஆ அது அப்படியே கடைக்கிட்டு கடைக்கிட்டு அது சீக்கிரமா போயிட்டாண்டாமா, டைம் ஆச்சு டைம் ஆச்சு.
வெளில புது செருப்பு கிடக்கு, ஞாபகம் இருக்கா? ஓ ஓ
உந்தான காயம் யாவும் தன்னாலே ஆறி போகும், மாயம் என்ன பொன்மானே பொன்மானே.